ஒரு பெண் தான் விரும்புகின்ற ஒரு மணமகனை தேர்ந்தெடுப்பது அல்லாஹுடைய மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்று ஆனால் நேரடியாக அந்த மணமகனிடத்திலே சென்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவிப்பது அனுமதிக்கப்பட்டது கிடையாது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது அவர்களை தவிர அவர்களை தவிர எந்த ஒரு பெண்ணும் நேரடியாக சென்று அவர்களுக்கு பிறகு ஒரு ஆணிடத்திலே நான் உன்னை திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன் என்று நேரடியாக கூறக்கூடாது யாரின் மூலமாகத்தான் சொல்ல வேண்டும் யாரின் மூலமாக அந்த பெண்ணுடைய வழியின் மூலமாக தன் பெற்றோர்கள் உறவினர்களின் மூலமாகத்தான் அந்த பெண் அந்த விருப்பத்தை தெரிவிக்க வேண்டும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் வலகியவ செல்லம் அதை தெளிவாக சொன்னார்கள் இத ஹாத்தப இலைக்கும் கொஞ்சம் கேளுங்கள் இத ஹாத்தப இலைக்கும் அந்த உனதீனா வஹூலோக ஃபசோ மஜோ குடும்பம் குணமுள்ள மார்க்கம் முழுமையான ஒருவர் உங்களுடைய பெண்ணை பெண் கேட்டு வந்தால் உங்களுடைய பெண்ணை அவருக்கு திருமணம் முடித்து கொடுங்கள் இல்லையென்றால் இந்த பூமியிலே குழப்பங்களும் சித்ராக்களும் பரவிவிடும் அது மிகப்பெரிய சித்ராவாக சோதனையாக மாறிவிடும் குடும்பம் உள்ள குணமுள்ள மார்க்கமுள்ள ஒரு ஆண் உங்களுடைய பெண்ணை கேட்டு வேறொரு காரணத்திற்காக அந்த மணமகனை நீங்கள் மறுத்தால் மிகப்பெரிய சோதனைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டுவிடும் இன்னைக்கு தாடி வச்சாலும் பொண்ணே கிடையாது தாடி வச்சாலா பொண்ணே கிடையாது மார்கணியை ஏதோ செய்வார் அவர் அந்த தீவிரவாத குழுவோடு இருப்பார்னு சந்தேகமா இருக்கு அவருக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்க முடியாதுமா அவரை பார்த்தா இந்த வயசுலயே இருபத்தி வயசுலயே இருபத்தி மூணு வயசுலயே தாடி எல்லாம் வச்சுட்டு கரண்டைக்கு மேல பிச்சைக்கார மாதிரி எல்லாம் பாதுகாப்பாடாக இந்த வார்த்தைகளை எல்லாம் கரண்டைக்கு மேல ஃபேண்டை டெடுத்துட்டு போறாரு இவருக்கெல்லாம் போய் பொண்ணை கொடுத்தா இவர் பயானு மார்க் பண்ணி சொல்லி பொண்ணை கெடுத்துடுவாரு அதனால இவருக்கெல்லாம் போய் பொண்ணை கொடுக்க கூடாது பெற்றோர்களை தவிர சகாபாக்கள் இடத்திலே தங்களுடைய மகளை யாராவது பெண் கேட்டு வந்தால் செல்வத்தை எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க ஏன் வசதி இல்லாமல் திருமணம் முடித்தால் அல்லாவை செல்வந்தவனாக ஆக்குவாள் உறுதி அது கற்பை பாதுகாப்பதற்காக திருமணம் முடித்தால் உதவி செய்வார் அதனால் அந்த பெண்ணை திருமணம் முடித்து கொடுப்பார் போய் அந்த கேட்டிங்க நல்ல ஷேவ் பண்ணிட்டு போய் நல்ல கோட் போட்டு ஐடி வேலை பார்க்கறேன்னு போய் நில்லுங்க என்ன அடுத்த நிமிஷமே கல்யாண பெச்ச ஆரம்பிச்சானு அதுவே இந்த மாதிரி போட்டு போய் இந்த மாதிரி போட்டு போய் உங்க எனக்கு திருமணம் முடிச்சு கொஞ்சம் கேளுங்களேன் என்ன ஆகும் அல்லாஹ் அபுல் என்னுடைய சமூகத்தை பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹுடைய தூதர் சொல்ல அலிவாசல்லாம் அதனால் தான் சொன்னார்கள் குணமுள்ள மார்க்கமுள்ள யாரையாவது உங்களுடைய பெண் பிள்ளை தேர்ந்தெடுத்தால் தேர்ந்தெடுத்த உரிமையின் படி அவளுக்கு நீங்கள் அந்த ஆணை திருமணம் செய்து கொடுங்கள் இல்லையென்றால் என்ன ஏற்படும் குழப்பங்களும் சித்துனாக்களும் ஏற்பட்டுவிடும் யாரையெல்லாம் ஒரு ஆண் திருமணம் முடிக்க கூடாது யாரையெல்லாம் ஒரு பெண் திருமணம் முடிக்க கூடாது தந்தை வழியுடைய இரத்த நெருங்கிய உறவுகள் தாய் வழியுடைய இரத்த நெருங்கிய உறவுகள் பால் பால்குடி சகோதரர்கள் சகோதரிகள் இரண்டு சகோதரிகளாக இருந்தால் அந்த இரண்டு சகோதரிகளையும் நேரடியாக அல்லது தந்தை திருமணம் முடித்த பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணை இது போன்று திருமணம் முடிக்க தகுதி இல்லாத பெண்களுடைய பட்டியல் நீளுகிறது இது விரிவான தலைப்பு குறிப்பாக முஷிரிக்கான ஆணை ஒரு முஷிரிக்கான பெண் திருமணம் செய்யக்கூடாது ஒரு முஷ்ரிக்கான பெண் ஒரு முஷிரிக்கான ஆணை திருமணம் செய்யக்கூடாது ஒரு முஷ்ரிக்கான ஆண் ஒரு முஷ்ரிக்கான பெண்ணை திருமணம் செய்ய திருமணம் செய்ய குடும்பம் கூடாதா குடும்பம் கூடாதா இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்தில் கூடும் இப்படிதானே முஸ்லீம் பத்திரிக்கைகள் இன்னைக்கு வெளியே வருது கருப்பசாமிக்கும் அல்லது முஸ்லீம் பேர் கொண்ட யாராவது பேரை வச்சுக்கொள்ளுங்கள் அந்த பெண்ணுக்கும் திருமணம் இங்கே பெற்றோர்களுடைய லிஸ்டில் முஸ்லீம் பெற்றோர்கள் அங்கே மறுக்கக்கூடிய பெற்றோர்கள் கலப்பு திருமணம் செஞ்சு ஒற்றுமையை ஒற்றுமைய நிலைநாட்டும் ல இலஹ இல்லல்லா ல இலஹ இல்லல்ல ஆம் ஒற்றுமை நிலைநாட்டுகிறாய் நரகத்திலே சொல்லுவதற்கு ஒற்றுமை ஆகிறாய் என்ன ஒற்றுமை என்ன ஒற்றுமை என்னையும் கூட்டு போய் நரகத்துக்கென்று சொல்லி அந்த ஆணோட இணைந்து ஒற்றுமையை இவ்வளவு ஆழமாக உறுதிப்படுத்துகிறது முஸ்லிம் சமூகம் கல்லூரியில் படிக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள் பாவம் திருமணம் செய்யக்கூடிய வயதிருந்தும் ஏதோ சில காரணங்களுக்காக அவர்களையும் குறை சொல்ல முடியாது ஆண்களை காதலிக்கிறோம் என்ற பெயரிலே அந்த அன்பின் வளைகளே விழுந்து ஈமான் கொடுக்கப்படாத காரணத்தால் சர்வ சாதாரணமாக அல்லாவுடைய தீனை தூக்கி எறிந்து பெற்றோர்களை உதறதெல்லாம் தூக்கி விடுங்க அதெல்லாம் காதலுக்கு முன்னாடி கண்ணே இருக்காதுமாங்களே அந்த லிஸ்டில் கொள்ளுங்க ஆனால் ஈமானுக்கும் முன்னாடியுமா ஏ ஈமானுக்கும் முன்னாடியுமா ஆம் அப்படித்தான் சொல்லுவார் நீங்க வீட்டில் உட்கார்ந்த டிவி பெட்டியில எப்படி ஓடி போகணும் எப்படி காதலிக்கணும் காதலுடைய ஆழம் என்ன காதலுடைய இன்பம் இல்லைன்னு சொல்லி எல்லா பிள்ளைக்கும் கூட உட்கார்ந்து சினிமாக்கள் மூலமாகவும் நாடகங்கள் மூலமாகவும் பாடம் நடத்தினா அந்த பாடத்தை செயல்படுத்தாம எங்க போவா எங்க போவா அந்த பெண் கற்றுக் கொடுப்பதே பெற்றோர்கள் வாங்கி கொடுப்பதே பெற்றோர்கள் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுமா வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுமா எல்லாத்தையும் யூஸ் பண்ணுமா நைட்ல போன் பேசிக்க உன்னையெல்லாம் கவனிக்க முடியாது வாலிப பெண் வாலிப ஆண் என் பொண்ணு மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு இப்படி இந்த சமூகம் நாளடைவில் நாளடைவில் காபிர்களின் திட்டத்திலே அடிபணிந்து ஈமான இழந்த முஷ்ரிக்குகளுடைய சமூகத்திலே இணைந்து கொண்டிருக்கிறது அபூ தல்ஹா உம்மு சுலை

ஆனால் உங்களிடத்தில் ஈமான் இல்லையே ஈமான் இல்லையே நெருப்பை எரித்தால் எரிந்துவிடக்கூடிய நெருப்பை வழங்குகிறாய் அந்த அந்த நீ எரிக்கக்கூடிய பொருட்களையும் படைத்த படைத்தேன் இப்படிப்பா மேட்சாகும் அபுத்தல்லா எப்படி மேட்சாகும் இன்னைக்கு பொட்டு வச்சாதான் முஸ்லிம் பெண்கள் இல்ல அல்லாஹ் ல இல்ல ஹ இல்லல்லாஹ இஸ்விறுக்கில இருந்தால்தான் இந்தல்லா முஸ்லீம் பெண்களுடைய நிலைமை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை இல்லா மஷா அல்லாஹ் ஊமினான சாலிஹான பெண்களும் அந்த கூட்டத்திலே தங்களுடைய கற்பை பாதுகாத்து எல்லா அம்சங்களையும் கட்டுப்படுத்தி கொண்டு வாழத்தால் செய்கிறார்கள் ஆனால் காபிர்களோடு முஷ்ரிக்குகளோடு கலந்த இந்த சமூகம் பெற்றோர்களுடைய ஈமான் கொடுக்கப்படாத காரணத்தால் உஷிருக்குகளை திருமணம் செய்வது இஸ்லாமை விட்டு விலகிச் செல்வது என்றெல்லாம் சாதாரணமான மாறிவிட்டது காவிர்கள் திட்டம் போடுறாங்க முஸ்லிம் பெண்களை காவிராக்கணும் முஷிரிக்காக்கணும் சொல்லி அவன் திட்டம் போடத்தான் செய்வா திட்டம் போடுறதா அவனுடைய வேலையே உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பது உங்களுடைய பிள்ளைக்கு ஈமானை கொடுப்பது என்ன நிலைமை வந்தாலும் அல்லா தடுத்து ஹராமின் பக்கம் செல்ல மாட்டேன் உறுதியை கொடுப்பது யாரின் கடமை யாரின் கடமை யாரின் கடமை நீங்க அதை செய்யாம அவங்களை சொல்லி என்ன பண்ணியும் அதை பார்த்து கோபப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஏன் கோபப்படுறீங்க ஏன் உணர்ச்சி வசப்படுறீங்க ஈமான் கொடுக்கப்படாமல் வளர்க்கப்பட்ட அந்த குடும்பத்தின் மேல் ஏதுதான் கோபப்படுங்கள் பிள்ளைகளுக்கு சினிமாக்களையும் நாடகங்களையும் கண்ட கண்ட கழுசை பார்க்க வைத்து வேடிக்கை பார்த்த அந்த பெற்றோரின் மீது கோபப்படும் அதை பார்த்து அந்த குடும்பத்தில் தடுக்காமல் இருந்த அந்த ஆளின் மீது கோபப்படும் அந்த பெண்ணின் மீது கோபப்படுவது அவசியம் இல்லாதது என்ன செய்வாள் இந்த காலத்தில் என்ன செய்வாள் அந்த ஆண் இந்த காலத்திலே அந்த ஈமான் கொடுக்கப்படவில்லை என்றால்